எல்லாருக்கும் வணக்கம். Shine Bright saree கலெக்ஷன்ல இருந்து உங்களை சந்திக்க வந்திருக்கோம். இப்போ ஏதோ எங்கள் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது 2025ஓட காதி காட்டன் நியூ டிசைன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நாங்கள் போட்ட வீடியோக்கெலாம் நீங்கள் வந்து நல்ல ஒரு ஆதரவு கொடுத்தீங்க. அதுக்காக ரொம்ப thanks. நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எங்கள் மெட்டீரியல் மேலே ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுத்த ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். இப்போ வாங்க கலெக்ஷனுக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பிளைன் காதி. இது எப்பவுமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கும். இதோட டசில்ஸ் தான் இதோட ஹைலைட்டு. பிளைன் காதி. இதுல வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். சாரி வந்து 6.5 மீட்டர் இருக்கும். வித் பிளவுஸோட தான் இருக்கும். நீங்க தனியா பிளவுஸ் வேணும்னாலும் பிளவுஸும் எங்ககிட்ட இருக்கு. இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை இப்ப பார்ப்போம். கிரீன், நாவல் பழ colour, blue colour, dark green, peacock blue, crystal green, maroon, parrot green and light dark rose. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வந்து இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. நீங்க வாட்ஸ்அப்ல கொடுத்துருக்கிற ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல வந்து நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறலாம். இதோட ரேட் வந்து 350 ரூபா பிளஸ் ஷிப்பிங் ஆட் ஆகும். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் நியூ கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மஷ்ரூம், அதாவது காளான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க். இதை நாங்கள் உங்களுக்கு இப்போ பிரித்து காட்டுறோம், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு காளான். இது ஒரு 2L set colour. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸ் வந்துடும் ஃபுல்லாக. இது சாரி வந்து 6.5 மீட்ரு உங்களுக்கு வித்து பிளவுஸோட தான் இருக்கு. இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்ப்போம்.
Crystal green. இது பார்த்தீங்கன்னா grey with pink, sandal with red, green with red, pink blue, இது வந்து பர்பிள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 850 ருபீஸ். நம்ம ஆஃபர்ல வந்து 650 ருபீஸ் வந்து உங்களுக்கு அங்கே தர்றோம். இது இப்போதான் நியூ லான்ச் ஆயிருக்கு. நம்ம கஸ்டமர் எல்லாருமே சொல்ற விஷயம்தான், புது டிசைன் உங்ககிட்ட தான் மேடம் ஃபர்ஸ்ட் வருது, சீரியல்லையே அதுக்கப்புறம் தான் 1 இயர் கழிச்சு தான் சீரியல்லே கட்டிட்டு வர்றாங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் டிசைன்ஸ் நியூ டிசைன்ஸ் வந்து லான்ச் பண்றீங்க அப்படின்னு நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் எனக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு ரொம்ப thanks. இதுவும் வந்து புது டிசைன்ஸ் இப்பதான் லான்ச் ஆயிருக்கு, வேற எந்த பக்கமுமே வரல. இதோட ரேட் வந்து 850, நம்ம 650ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆஃபர்ல நாங்க தர்றோம். இது கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா டிராகன் ஃபிளே, அதாவது வண்ணத்து பூச்சி, full and full embroidering design. இது வந்து நீங்க வந்து இது பிரிண்ட் நினைச்சிடாதீங்க, இதுவும் எம்ப்ராய்டிங் டிசைன் தான். சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன். இது வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர், இதுவும் 6.5 மீட்டரு இருக்கும். வித் பிளவுஸ் அட்டாச்சோடு தான் இருக்கு. இதுல இப்ப என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லா வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் தான் இது. இதுல வந்து கிரீன் கலர், இது 12 செட் கலர், இது வந்து உங்களுக்கு ஒயிட் கலர், இது லைட் கிரீன் கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 850, Offer price 650. Next நம்ம பார்க்க போறது எலிஃபென்ட் காதி. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கு. இப்படி இது full and full elephant khadi patch work. இது ஃபுல்லாக பேட்ச் ஒர்க்கு, எலிஃபென்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ரெண்டு சைடும் பார்டர் மாதிரி வந்துடும். முந்தானைக்கு பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு, முந்தான பார்டர்லையும் இந்த எலிஃபென்ட் வந்து வந்துடும். இதுக்கு வந்து உங்களுக்கு பைப்பிங் மாதிரியான சின்ன பார்டர் வந்து டபுள் சைடு கொடுத்துருக்காங்க.
இதுக்கும் டசில்ஸ் பாருங்க. டசில்ஸ் சூப்பரான டசில்ஸ். ஹைலைட்டே இந்த சாரிக்கு டசில்ஸ் தான். நல்ல பெரிய பெரிய டசில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். Purple colour, maroon colour, ash colour, bottle green colour. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1750 ரூபா. நம்ம ஆஃபர் ரேட் வந்து 1400 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஆட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அம்பர்லா காதி காட்டன் sarees. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கொடை மாடல். ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து வந்துடும். இது பிளாக் கலர். உள்ள பார்த்தீங்கன்னா எல்லோ பிங்க்ல வந்து உங்களுக்கு அம்பர்லா வந்து கொடுத்துருக்காங்க. இது காதி காட்டன், 6.5 மீட்டர் இருக்கும். சரி, இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். Green, red, pink, lemon yellow and one pastel colour. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 750. நம்ம இப்போ 600 வந்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் வந்து 600 ப்ளஸ் ஷிப்பிங் ஆட் ஆகும். வாட்ஸ்அப்பில் வர்ற நம்பருக்கு, சாரி ஸ்க்ரீனில் வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது checked with sequins work, கின்னி ஒர்க்கு சேர்ந்த காட்டன். இது full and full soft khadi. இது நாங்கள் பிரித்து காட்டுறோம். இது பாருங்க, சூப்பராக இருக்கா? ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கின்னி ஒர்க் வந்து இருக்கும்.
அதாவது எல்லாருமே வந்து நீங்க சிம்பிளாவே வந்து காட்டுறீங்க, எங்களுக்கெல்லாம் சீக்வன்ஸ் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் மேடம், அதனால சீக்வன்ஸ் ஒர்க் வந்து நீங்க கொஞ்சம் எங்களுக்கு வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொன்னதுனால இந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்து நம்ம இப்போ வீடியோ போடுறோம். இது வந்து சாஃப்ட் காதி, ரொம்ப சாஃப்டா இருக்கும் சாரி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1850 ரூபாய். நம்ம ஆஃபர்ல இது 1450 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் ஆட் ஆகும். இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு இப்ப நம்ம பார்ப்போம். இது டசல்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. டசல்ஸ் கிரீன், மெரூன், இது ஒரு பிஸ்டல் கலர், இது ஒரு லைட் கிரே கலர். இதோட ரேட்டு 1850 ரூபா. ஆஃபர் ப்ரைஸ் 1450 ரூபா. கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காதி காட்டன் sarees தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காப்பர் ஜரியோடது. பட்டர்ஃப்ளை வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் காப்பர் ஜரி பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் வந்து வந்துடும். உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா நைட்டு வந்து அந்த லைட் வெளிச்சத்துக்கு சூப்பராக கிராண்டாக இருக்கும் இந்த சாரீ. இது வித் பிளவுஸ் அட்டாச்சு. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த பட்டர்ஃப்ளை வந்து இருக்கும். இது ஃபுல்லாக வீவிங் தான். அது வந்து உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது ஃபுல்லாக வீவிங் தான், மிஷின் டிசைன் கிடையாது. இதோட பல்லு வந்து நம்ம இப்போ பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு முந்தான வித் பிளவுஸ் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1750 ரூபா. நம்ம ஆஃபர்ல வந்து 1400 ரூபான்னு சொல்லி இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஃபர்ல வாங்கிக்கிங்க இதை. இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுல 3 கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. இது வந்து மெரூன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக். இது வந்து ஒரு காப்பர் கோல்டன் கலர் பிளவுஸ் வந்து நம்ம டிசைனிங்காக நல்லா ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த சேரீயோட ரேட் வந்து 1750 ரூபா. ஆஃபர் ப்ரைஸ் வந்து 1400 ரூபாய். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ராகா Tissue sarees. இது வந்து உங்களுக்கு தெரியும், ரொம்ப டிமாண்டிங்கா இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற saree. Plain Raga tissue sarees வந்து இந்த பார்டர் இல்லாம இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மார்க்கெட்ல பயங்கர ரேட்ல போய்கிட்டு இருக்கு. ஆனா நம்மளோடது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பார்டரு வித் கான்ட்ராஸ்டா வந்து கொடுத்துருக்காங்க பைப்பிங் மாடல்ல. இது விரிச்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ரெண்டு சைடும் பார்டர் எப்படி இருக்குன்னு. நல்ல சாஃப்டான ராகா திசு பட்டு சேரீ லுக்கு உங்களுக்கு தரும். பட்டு சேரீயோட அந்த சைனிங் இருக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு மெட்டீரியல் இந்த ராகா திசு சாரீஸ். இது வித் பிளவுஸ் அட்டாச்சோட இருக்கு. பிளவுஸுக்கும் உங்களுக்கு கைக்கு வந்து பார்டர் வந்து வந்துடும். இப்போ இதுல வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் வித் பிங்க் பாருங்க, கோல்டன் கலர் வித் பிங்க். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல சைனிங்கா இருக்கு. கோல்டன், இது வந்து onion colour with pink, onion colour dark pink colour border. இது golden colour pink colour border. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் கோல்டு கலர் ஷேடோடைய ஒரு கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1750 ரூபா. நம்ம ஆஃபர்ல 1400 ரூபான்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வித் பிளவுஸோட தான் இந்த சாரீ வந்து இருக்கு. ராகா திசு ரொம்ப டிமாண்டிங்கா ட்ரெண்டிங்கான மெட்டீரியல் சாரீ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ராகா திசுலேயேவும் பார்டர் வந்து உங்களுக்கு சின்னதா பார்டர் இருக்கிறது, கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கிறது வந்து நம்ம பார்க்க போறோம். ராகா திசு சாரீஸ். இது வந்து உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டர் வந்து வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, இது வந்து உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டர் வந்துடும். மேலே ஒரு பார்டர் வந்திருக்கா, கலரு மெரூன் கலர் பார்டரு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு rose colour border, Ganga Jamuna border with tissue Raga tissue sarees. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு இது வந்து லைட் பிங்க்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா maroon colour border with pink colour border, Ganga Jamuna border. Next வந்து இது வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலர். இதுலையும் பாருங்க உங்களுக்கு பார்டர் வந்து கிரீன் கலர், அதாவது இது ஒரு மாதிரியான மஸ்டர்ட் கலர் பார்டர் வந்து கங்கா ஜமுனா பார்டர். உங்களுக்கு நான் அப்படியே சாரீ வச்சு எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டர் தான் இந்த சாரீஸ்ல வந்து இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா golden colour with black shade அடிக்கிறது. இது ப்ளூ வித் கோல்டன் கலர். எல்லாமே உங்களுக்கு டூயல் ஷேட் தான். இது Ramar green with golden colour. இது நல்ல ஒரு கோல்டன் கலர். இது orange with golden colour shade. இது grey with golden colour shade. இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, இது ப்ளூ. ப்ளூ. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1150 ரூபா. நம்ம கொடுக்கறது வந்து 850 ரூபான்னு சொல்லி கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸ் வந்து 850. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது காதி பை காதி. வெரி ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாரீ. இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச்சான பார்டரு. ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க பார்டர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சூப்பரா. நடுவுல வந்து உங்களுக்கு பாடி வந்து பிளைனா வந்து வந்திருக்கு. ரெண்டு சைடும் இந்த மாதிரி பார்டர் இருக்கும். இது வந்து உங்களுக்கு முந்தானை. இது வித் பிளவுஸ் தான், 6.5 மீட்ரு. சேரீயோட ரேட் பார்த்தீங்கன்னா 1150 ரூபாய். நம்ம இந்த சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல 715 வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல மொத்தமே 3 கலர்ஸ் தான். இந்த கலர்ஸ் ஒன்று, இது கொஞ்சம் லைட் கலர், இது வந்து கொஞ்சம் டார்க் கலர், டார்க் ப்ளூ, இது வந்து கிரீன் கலர்.
பாருங்க, இந்த கிரீன் கலர். கீழே ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. ஷிப்பிங் வந்து இதோட உங்களுக்கு ஆட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஜரி காதி காட்டன் sarees. இது வந்து பாத்தீங்கன்னா கேரளா மாடல் டிசைன்ல, கேரளா டிசைன்ல இருக்கும். Full and full off white with sandal colour. இது பாத்தீங்கன்னா நம்ம மேல டக்கிங் பண்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து சின்னதா இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா டபுள் பார்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு அகலமான பார்டர் ஒன்று, திரும்ப ஒரு குட்டி பார்டர் ஒன்று. இந்த மாடல் வந்து இப்ப ட்ரெண்டிங்ல உள்ள ஒரு மாடல். ரொம்ப வாட்ஸ்அப்பு, அதாவது இன்ஸ்டாலாம் வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்கு இந்த பார்டர் வந்து மாடல், இந்த மாடல் பார்டரு. இது வந்து வித் பிளவுஸோ அட்டாச்சு, 6.5 மீட்ரு. இது காதி காட்டன் saree தான். இது இந்த கோல்டன் வந்து ஜரி பார்டர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய். இப்போ நம்ம 850 ரூபா ஆஃபர் ரேட்ல வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரே கலர் தான் உங்களுக்கு அவைலபிள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மல்மல் காட்டன். பார்த்தீங்கன்னா சைக்கிள் மாடல் ஃபுல்லா உங்களுக்கு முந்தானைக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப் வந்து வந்துடும். இது உங்களுக்கு ஃபுல்லா சைக்கிள் மாடல். சேரீயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் இல்லைன்னா 200 கிராம் தான் இருக்கும் இந்த சேரீ. அவ்வளோ ஒரு லைட் வெயிட்டான சேரீ. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 950 ரூபா. நம்ம ஆஃபர் ரேட்ல 750 ரூபான்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல மொத்தம் என்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது லைட் கிரீன், இது வந்து ஒரு எல்லோ. ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃபிஷ் காதி. இது ஓல்டு மாடல் தான். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கங்கா ஜமுனா பார்டர் வந்து உங்களுக்கு வந்துடும்.
இது ஃபுல்லாக உங்களுக்கு ஃபிஷ் வந்து வந்துடும். கங்கா ஜமுனா பார்டரு. இதில் வந்து மொத்தம் ஒரு 4 கலர்ஸ் தான் இருக்குது. இது ஒன்று, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் ஒன்று. இதுக்கு வந்து பார்டர் பாருங்க, டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கிரே வித் ரெட்டு, இது ரெட்டு வித் ஒயிட். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 580 ரூபா நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆஃபர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 420 ரூபா. வேண்டவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. Thank you friends, நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு. இனி இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்கள் வீடியோ இதுதான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.